நீங்கள் கேட்கும் இந்த குரல் அறிவின் உலகத்திற்கு உங்களை அழைக்கிறது. இது voicepedia தமிழ்.
செல்போன் தொழில்நுட்பம் என்பது வன்பொருள் பொறியியல், மென்பொருள் உருவாக்கம் மற்றும் வானொலி தொலைத்தொடர்பு ஆகியவற்றை ஒருங்கிணைக்கும் ஒரு பரந்த துறையாகும். இது எவ்வாறு செயல்படுகிறது, எவ்வாறு உருவானது மற்றும் எங்கு செல்கிறது என்பது குறித்த விரிவான கண்ணோட்டம் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. 1. செல்போன் தொழில்நுட்பம் எவ்வாறு செயல்படுகிறது? அதன் மையத்தில் ஒரு செல்போன், ஒரு அதிநவீன இருவழி வானொலி. இது உங்கள் குரலை அல்லது தரவை வானொலி அலைகளாக மாற்றி அலைவாங்கிகளின் வலைப்பின்னல் வழியாக கடத்துகிறது. செல் கருத்து. புவியியல் பகுதிகள் செல்கள் எனப்படும் அறுகோண மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு செல்லிலும் ஒரு அடிப்படை நிலையம், செல் கோபுரம் மற்றும் அலைவாங்கிகள் உள்ளன. நீங்கள் நகரும்போது உங்கள் தொலைபேசி உங்கள் சிக்னலை ஒரு கோபுரத்திலிருந்து அடுத்த கோபுரத்திற்கு தடையின்றி கைமாற்றுகிறது, இணைப்பு துண்டிக்கப்படாமல். இணைப்பு செயல்முறை. 1. கடத்துதல். உங்கள் தொலைபேசி ஆடியோ தரவை டிஜிட்டல் சமிக்ஞைகளாக மாற்றி வானொலி அலைகள் வழியாக அருகிலுள்ள செல் கோபுரத்திற்கு அனுப்புகிறது. 2. வழிப்படுத்துதல். கோபுரம் இந்த சமிக்ஞையை ஆப்டிகல் ஃபைபர் கேபிள்கள் அல்லது மைக்ரோவேவ் இணைப்புகள் வழியாக ஒரு மொபைல் மாற்று மையத்திற்கு அனுப்புகிறது. 3. இணைப்பு. நீங்கள் தரவை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் MSC அழைப்பை பெறுநரின் சேவை வழங்குநருக்கு அல்லது இணையத்தின் முதுகெலும்பிற்கு வழிப்படுத்துகிறது. 4. பெறுதல். சமிக்ஞை பெறுநரின் அருகிலுள்ள கோபுரத்திற்கு அனுப்பப்பட்டு அவர்களின் தொலைபேசிக்கு ஒளிபரப்பப்படுகிறது. அது அதை மீண்டும் ஒலி அல்லது தரவாக மாற்றுகிறது. 2. ஒரு ஸ்மார்ட் போனின் முக்கிய கூறுகள். நவீன ஸ்மார்ட் போன்கள் அடிப்படையில் பாக்கெட் கணினிகளாகும். அவற்றின் செயல்திறன் பல முக்கியமான கூறுகளை சார்ந்துள்ளது. 1. SoC, system on a chip, போனின் மூளை. Example, Qualcomm Snapdragon, Apple A series, MediaTek Dimensity. இது CPU, GPU மற்றும் மோடம், இது 4G மற்றும் 5G நெட்வொர்க்குகளுடன் இணைகிறது, ஆகியவற்றை ஒருங்கிணைக்கிறது. 2. பேட்டரி. ஏறக்குறைய அனைத்து நவீன போன்களும் லித்தியம் அயான் அல்லது லித்தியம் பாலிமர் பேட்டரிகளை பயன்படுத்துகின்றன. வேகமாக சார்ஜ் செய்வதற்கும் பாதுகாப்பிற்கும் சாலிட் ஸ்டேட் பேட்டரிகளை நோக்கி முன்னேற்றங்கள் நகர்கின்றன. 3. சென்சார்கள். முடுக்கமானிகள் இயக்கம், கைரோஸ்கோப்புகள் திசையமைப்பு, அருகாமை சென்சார்கள் அழைப்புகளின் போது திரையை அணைக்கும் மற்றும் பயோமெட்ரிக்ஸ், கைரேகை மற்றும் ஃபேஸ் ஐடி. 4. காட்சித் திரை. OLED மற்றும் AMOLED போன்ற தொழில்நுட்பங்கள் தனிப்பட்ட பிக்சல்களை அணைக்க அனுமதிக்கின்றன. இது உண்மையான கருப்பு நிறத்தை அளிக்கிறது, பேட்டரியை சேமிக்கிறது மற்றும் ஆல்வேஸ் ஆன் டிஸ்ப்ளே போன்ற அம்சங்களை செயல்படுத்துகிறது.
எதை பற்றியும் சிந்திக்கும் விதம். 1. நெட்வொர்க்குகளின் பரிணாம வளர்ச்சி 1G முதல் 6G வரை. மொபைல் தொழில்நுட்பம் பொதுவாக தோராயமாக 10 ஆண்டு சுழற்சிகளில் அல்லது தலைமுறைகள் ஜியில் உருவாகிறது. வட்டப்பகுதி தசாப்தங்கள். முக்கிய அம்சம் தாக்கம். 1G, 1980கள், அனலாக் குரல், செங்கல் போன்கள். நீங்கள் அழைப்புகளை செய்யலாம், ஆனால் இரைச்சல் பொதுவானது மற்றும் பாதுகாப்பு இல்லை. 2G, 1990கள், டிஜிட்டல் குரல் மற்றும் எஸ்எம்எஸ், சிறந்த ஒலித்தரம் மற்றும் குறுஞ்செய்தி பிறப்பு. முதல் முறையாக தரவு சாத்தியமானது, இருந்தபோதிலும் மிகவும் மெதுவாக. 3G, 2000கள், மொபைல் இணையம், இணைய உலாவல், மின்னஞ்சல் மற்றும் அடிப்படை வீடியோ அழைப்புகளை அனுமதித்தது. ஆப் உருவாகத் தொடங்கியது. 4G, 2010s, broadband வேகம், உண்மையான அதிவேக தரவு, HD video streaming, Uber, Instagram மற்றும் நவீன ஸ்மார்ட் போன் சகாப்தத்தை இயக்கியது. 5G, 2020s, IoT மற்றும் வேகம், மிகப்பெரிய இணைப்பு, இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ், அதிகுறைந்த தாமதம், தன்னியாட்சி கார்களுக்கு மற்றும் கேமிங்குக்கு மற்றும் ஜிகாபிட் வேகங்களுக்காக வடிவமைக்கப்பட்டது. 6G, 2030, AI மற்றும் ஆழமான அனுபவம். ஏஐயை நெட்வொர்க்கில் இயல்பாக ஒருங்கிணைக்கவும், ஹாலோகிராஃபிக் தகவல் தொடர்புகளை ஆதரிக்கவும் மற்றும் டெராஹெர்ட்ஸ் அலைகளை பயன்படுத்த தீவிர வேகங்களுக்கு எதிர்பார்க்கப்படுகிறது. நாம் தற்போது முதிர்ந்த 5G மற்றும் ஆரம்ப 6G ஆராய்ச்சிக்கு இடையேயான மாற்றத்தில் இருக்கிறோம். தற்போதைய நிலைப்பாட்டை வரையறும் அம்சங்கள் இவை. 1. செயற்கைக்கோள் இணைப்பு. புதிய போன்கள், சமீபத்திய ஐபோன் மற்றும் பிக்சல் மாடல்கள் போன்றவை, செல்லுலார் சிக்னல் இல்லாதபோது அவசர எஸ்ஓஎஸ்க்காக நேரடியாக செயற்கைக்கோள்களுடன் இணைக்க முடியும். இது தொலைதூர பகுதிகளில் வழக்கமான குறுஞ்செய்தி மற்றும் தரவை அனுமதிக்கிறது. Starlink direct to cell. 2. மடிக்கக்கூடிய மற்றும் சுழற்றக்கூடிய காட்சித் திரைகள். நெகிழ்வும் கண்ணாடி பிளாஸ்டிக் பயன்படுத்தும் திரைகள் தொலைபேசிகளை டேப்லெட்டுகளாகவும் பயன்படுத்த அனுமதிக்கின்றன. Example, Samsung Galaxy Z Fold, Google Pixel Fold. 3. சாதனத்தில் உள்ள ஏஐ. நவீன செயலிகள் இப்போது ஏஐ பணிகளை கிளவுடில் இல்லாமல் தொலைபேசியிலேயே செயல்படுத்த பிரத்யேக நியூரல் என்ஜின்களை கொண்டுள்ளன. இது நிகழ்நேர மொழிபெயர்ப்பு, மேம்பட்ட புகைப்பட எடிட்டிங், எக்ஸாம்பிள் மேஜிக் இரேசர் மற்றும் தனிப்பயனான குரல் ஆசிரியர்கள் போன்ற அம்சங்களை செயல்படுத்துகிறது. 4. இ சிம் தொழில்நுட்பம். பௌதிக சிம் கார்டு மறைந்து வருகிறது. இ சிம்கள், உட்பொதிக்கப்பட்ட சிம்கள், மென்பொருள் வழியாக இன்றையாக கேரியர்களை மாற்ற உங்களை அனுமதிக்கின்றன. இதனால் பிளாஸ்டிக் சிப் இல்லாமல் பயணம் செய்ய அல்லது நெட்வொர்க்குகளை மாற்ற எளிதாக உள்ளது.